திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தர் வழிபட்ட இருநூத்தி எண்பத்தி ஏழாவது திருத்தலம் தொண்டை நாட்டு தலங்களில் ஒன்றாக விளங்கும் வான்மீகி முனிவர் வழிபட்ட திருவான்மியூர். திருவான்மியூர் என்பது பல அற்புதங்களை நிகழ்த்தவல்ல ஒரு பாடல் பெற்ற திருத்தலமாகும். தற்போது சென்னையினுடைய நகரப்பகுதியிலே அமைந்திருக்கின்றது. இந்த திருவான்மியூர் தலத்தினுடைய சிறப்பு தியாகராஜ பெருமான். ஆம், இங்கே ஞானசம்பந்தர், நாவுக்கரசர், சுந்தரர் மூவரும் பதிகம்பாடி வழிபட்ட இத்திருத்தலத்தினுடைய சுவாமி பெயர் மருந்தீஸ்வரர் என்பதாகும். மேற்கு பார்த்த சந்நிதியில் அமைந்த மருந்தீஸ்வரர் அருளாற்றல் நிறைந்தவர். அம்மை திரிபுர சுந்தரி. இங்கே இறைவி திரிபுர சுந்தரியாக விளங்குகின்றாள். முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்களும் இங்கே சமய சொற்பொழிவுகளும் திருமுறை விண்ணப்பங்களும் நடந்து வருவதை கண்டு வணங்கலாம். மிக பழமையான திருக்கோயில்களில் ஒன்றாக விளங்கக்கூடிய இந்த திருக்கோயிலிலே சூரசம்ஹாரமும் ஆருத்ரா தரிசனமும் சிவராத்திரியும் மிகச் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. பசுமடம் பசுக்களை கொண்ட இன்றளவும் அதை தெய்வமாக போற்றி பாதுகாக்கின்ற ஆன்மீக பெரியோர்கள் வாழ்கின்ற அற்புத திருத்தலமாக விளங்குகின்றது திருவான்மியூர். இங்கே ஞானசம்பந்தர் அருளி செய்த இந்தளப்பண்ணிலே அருளி செய்த தேவாரம். திருச்சிற்றம்பலம். கரையுலாங்கடலில் போலே சங்கம் வெள்ளி பிவன், கரையுலாம் கடல் போலே சங்கம் வெள்ளி பிவன், நித்திரையுலாங்கழி மீனுகளும் திருவான்மியூர். கரையுலாம் கடலில் போலே சங்கம் வெள்ளி பிவன், திரையுலாம் கழிமீனுகளும் திருவான்மியூர். உரையுலாம் பொருளா உலகாளுடையீர் சொலீர், வரையுலாம் மடமாது உடனாகிய மாண்பதே. ஏ மஞ்சுளாவிய மாடமதில் பொலி மாளிகை செஞ்சொலாளர்கள் தாம்பயிலும் திருவான்மியூர் துஞ்சு வஞ்சிருளாடல் உகக்க வல்லீர் சொல்லீர் வஞ்சனஞ்சுண்டு வானவர்க்கு இன்னருள் வைத்ததே இன்னருள் வைத்ததே. வண்டிரைத்த தடம்பொழிலின் நிழல் காணல்வாய் தெண்டிரை கடலோத மல்கும் திருவான்மியூர் தொண்டிரை தெழுந்து ஏத்திய தொல்கல நீர் சொல் நீர் பண்டிருக்கு ஒரு நால்வருக்கு நீர் உரை செய்ததே உரை செய்ததே. மாதோர் கூருடை நற்றவனை திருவான்மியூர் ஆதியம் பெருமானருள் செய்ய வீணா ஊரை ஓதியன்றழுகாழியுள் ஞான சம்பந்தன் சொல் நீதியால் நினைவார் நேடு வானுலகு ஆழ்வரே நீதியால் நினைவார் நெடுவானுலகு ஆழ்வரே. திருச்சிற்றம்பலம்.